வணக்கம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி விரதம் எப்படி கடைபிடிப்பது? வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு விரதம் இருந்து எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பது பலருக்கு தெரியாத விஷயம். முறையாக கடைபிடிக்க வேண்டிய அனுஷ்டானங்களை கூட நம் கைக்கு வந்தபடியும் நம் மனதிற்கு தோன்றும்படியும் செய்து விடுகின்றோம். அது தவறான நடைமுறை. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி படத்தை அலங்கரிக்கவும். காலையில் ஸ்ரீ மகாலட்சுமி படத்தை 12 அல்லது அதன் மடங்குகளில் வலம் வரவும். பால், பழம் அல்லது பாயாசம் நைவேத்தியம் செய்யவும். நெய் தீபம் ஏற்றவும். மகாலட்சுமி அஷ்டகம் அல்லது மகாலட்சுமி துதியை 3 முறை பாடவும். நைவேத்தியத்தை பெண் குழந்தைகளுக்கு பிரசாதமாக பகிர்ந்து கொடுக்கவும். இதையே ஆடி மாதம் செய்தால் அதன் பெயர்தான் வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் செய்யும் போது வயதான சுமங்கலிகளை வரவழைத்து அவர்களை வணங்கி ஆசி பெறுவது நன்று. இந்த விரதத்தால் லட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.